தூர்தர்ஷன் தமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய விவாதத்தில் மத்திய அரசு 70 வயதை கடந்த மூத்த குடிமக்களுக்கு இலவச காப்பீடு திட்டத்தை அறிவித்திருக்கிறது. மத்திய அரசினுடைய இந்த மெகா திட்டம் எந்த வகையில மக்களுக்கு பயனுள்ளதாக மாற இருக்கு? இதற்கு முன்பு இருக்கக்கூடிய பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா, அதுல இருந்து இது எந்த அளவுக்கு மாறுபட்டு இருக்கிறது அப்படிங்கிற பல்வேறு அம்சங்களை பொதிந்திருக்கிறது இந்த 70 வயதை கடந்தவர்களுக்கான இலவச காப்பீடு. இதான் இந்த விவாதத்தினுடைய கருப்பொருள். நிறைய இது சார்ந்த விளக்கங்களை கூட இந்த விவாதத்தின் மூலமாக நம்ம பெற இருக்கிறோம். 70 வயதில் இலவச காப்பீடு மத்திய அரசினுடைய மெகா திட்டம். இரண்டு கருத்துரையாளர்கள் நம்மோடு பயணிக்க இருக்கிறாங்க. ஒருவர் மருத்துவர் திரு ஜே.எஸ். ராஜ்குமார், மற்றொருவர் பொருளாதார பேராசிரியர் திரு முத்துராஜா. இருவரையும் வரவேற்று விவாதத்துக்குள் செல்கிறேன்.
வணக்கம்.
நான் மருத்துவர்கிட்ட இருந்து விவாதத்தை துவங்குறேன். சார், மருத்துவ காப்பீடு திட்டம் முதல்ல எந்த அளவிற்கு முக்கியமானது? தனியார்லயும் இருக்குது, அரசும் இந்த மருத்துவ காப்பீடு திட்டம் வச்சிருக்கிறது. எப்படி அது செயல்பாட்டுல இருக்கு, அது சொல்லுங்க.
அதாவது 2018 முதல் முறையாக இந்த PMJ நீங்கள் சொன்ன போல ஜன் ஆரோக்கிய யோஜனா வரும்பொழுது இப்போ கூட உலகத்திலேயே வேற எந்த நாடும் செய்யாத அளவுக்கு அவ்வளோ பேர், அதாவது ஏறக்குறைய 50 கோடி மக்கள், 500 மில்லியன் பீப்புள் அவங்கள வந்து கவர் பண்ணுற ஒரு திட்டம் இந்த ஆயுஷ்மான் பாரத். ஸோ அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. இப்போ நீங்கள் அமெரிக்காவுடைய ஜனத்தொகை எடுத்துட்டீங்கன்னா 330 மில்லியன், it's 33 crores. ஆனால் நம்ம வந்து இந்த ஒரே ஒரு திட்டத்தில் 500 மில்லியனுக்கு, 500 மில்லியனுக்கு மேலே மக்களுக்கு ஒரு கவர் கொடுக்குறோம். அது நம்பர் 1. நம்பர் 2 பார்த்தீங்கன்னா இது வந்து பிரதானமாக வந்து வறுமை கோட்டு கீழே இருக்கிற மக்களுக்கு அந்த 2011 சென்சஸ் உடைய அடிப்படையில் அது கொடுக்கப்பட்டது. ஓகே, அதை தவிர இப்போ இந்த புது யோஜனா திட்டம் என்னன்னா, இதை தவிர 70 வயசுக்கு மேலே இருக்கிற முதியோர்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு ஒதுக்கப்பட்ட அந்த 5 லட்சம் நிதியை தவிர இன்னும் ஒவ்வொரு முதியோருக்கும் 5 லட்சம் ஒரு வருஷத்துக்கு ஒதுக்கப்படும்.
ஓகே, அந்த 5 lakhsங்கிறது ஃபார் அ ஃபேமிலி, ஒரு குடும்பத்திற்கு, இது ஒவ்வொரு சீனியர் சிட்டிசனுக்கும்.
ஃபேமிலி, ஆமாம், ஃபேமிலி ஆஃப் அப் டு 5, ஒருத்தருக்கு 1 லட்சம், 5 லட்சம்.
okay,
அந்த 5 லட்சத்தில் அவங்க வீட்டில் வந்து ஒரு அது எப்படி வச்சுருப்பாங்கன்னா, சில சமயம் 6-7 பேர் இருந்தால் கூட அந்த 6-7 பேருக்கு அப்படி சேர்த்து அந்த 5 லட்சம் வைப்பாங்க. இப்போ அந்த வயோதிகர்களுக்கு மட்டும் தனியாக வச்சு தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா தாத்தாக்கு 5 லட்சம், பாட்டிக்கு 5 லட்சம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய இன்னும் ஒரு 1 கோடி குடும்பங்களுக்கு வயோதிகர்கள் உள்ள குடும்பம், இது 2011 சென்சஸ் எடுத்து அதுலேருந்து ஸ்டாட்டிஸ்டிக்கலி கொஞ்சம் ஏற்றிருக்காங்க. அதுக்கேற்ற போல் ஃபேக்டர் பண்ணி பண்ணி ஏறக்குறைய 45 மில்லியன் 4.5 கோடி வயோதிகர்களுக்கு இது ஒரு நல்ல திட்டமாக அமைஞ்சிருக்கு. ஸோ அதோடைய அடிப்படை சூப்பர், அதோடைய பிரின்சிபல் சூப்பர். நீங்கள் அதே போல் இந்தியா பல விஷயங்கள் ஃபர்ஸ்ட்டுங்க. ஒரு மருத்துவருங்கிற முறையில் நான் நல்லது சொல்கிறேன், ஒரு சில மாற்றுக்கிறது இருக்குது, அப்புறம் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒரு திட்டமும் உலகத்திலேயே இந்தியாவில் வந்து 60,000 மருத்துவமனைகள் இருக்குது. சின்ன மருத்துவமனை வந்து பெரிய மருத்துவமனை, தனியார் ப்ளஸ் கவர்மெண்ட் மருத்துவமனை. இந்த 60,000 மருத்துவமனையில் 42 40%, அதாவது 25 to 30, 25லேருந்து 30,000 மருத்துவமனைகள் இந்த திட்டத்தில் அக்செப்ட் பண்ணுறாங்க. இது வந்து ரொம்ப நிறைய பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ். இதில் வந்து நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் இருக்குது. 1940ல் நாங்களாம் ஆப்ரேட் பண்ண ஆரம்பிக்கும் போது 1985ல் 10,000 ரூபாய்க்கு ஒரு யூட்ரஸ் ஆப்ரேஷன் பண்ணுவோம். இந்த திட்டம் படி 9,000 10,000 தான் ஒரு யூட்ரஸ் ஆப்ரேஷன் கொடுப்பாங்க. 1940க்கும் இப்போ நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா வேறு என்ன அது மாதிரி இருக்குது? பின்ன எப்படி நீங்கள் ஒரு பெரிய இது என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எந்த தனியார் மருத்துவமனை வீட்டுக்கிட்ட இருந்தாலும் போகலாம், இந்த திட்டத்தைப்படி அவங்க இதை அக்செப்ட் பண்ணாங்கன்னா அதுக்கு போகலாம். ஸோ பெரிய ஹாஸ்பிட்டல், சின்ன ஹாஸ்பிட்டல் எல்லாம் நீங்கள் 9,000 ரூபாய் 10,000 இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் போனால், நான் பேர் சொல்ல விரும்பல, பல இந்த 5 நட்சத்திர ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் போனால் அங்கே போய் காற்று விட்டுட்டுலாம் தண்ணி குடிச்சிட்டு வந்தாலும் 9,000 ரூபாய் ஆகிடும். பின்ன எப்படி? அப்போ பெரிய நட்சத்திர ஹாஸ்பிட்டல்ஸ் இதை எடுத்துக்க மாட்டாங்க, அப்போ சின்ன மருத்துவமனைகள் தான் எடுத்துப்பாங்க. இப்போ பாயிண்ட்டை கேளுங்க. இப்போ நான் வந்து ஒரு மருத்துவன், ஒரு சமூக ஆர்வலர்னு நான் பேசுகிறேன். வயசானவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு காம்ப்ளிகேஷன் வந்தால் கூட ஒரு அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் ரொம்ப சீரியஸாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு பாதுகாப்பு அதிகமாக கொடுக்கணும். இதனால தான் அவர் மோடிஜி வந்து 2-3 நாட்கள் முன்னால் சொல்லும்போது give every old person dignity, care and சப்போர்ட்னு சொல்லியிருந்தார். கண்ணியமும் கொடுக்கணும், கவனிப்பு கொடுக்கணும், பாதுகாப்பு கொடுக்கணும். எப்படி நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும்? ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இல்லாமல் ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல், அங்கே ஒரு வென்டிலேட்டர் இல்லை, மெஷின் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் அவங்களால அந்த 9,000 ரூபாய்க்கு பண்ணால் கட்டுப்படி ஆகும். புரியுதா? ஸோ நல்லது பண்ணுற அடிப்படையை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இது இன்னும் கொஞ்சம் ட்வீக்கிங் அது பண்ணணும். கோபாலகிருஷ்ணன்
இல்ல இப்போ 5 lakhs இது வரைக்கும் ஒரு ஃபேமிலிக்கு 1 lakh அப்படிங்கிற ஒரு நபருக்கு அப்படிங்கிற ஒரு 5 lakh. இப்போ 5 lakh அப்படின்னு வரும்போது இந்த ஆப்ரேஷனுடைய அந்த ரேட் ஃபிக்சேஷனை அதிகப்படுத்தியிருப்பாங்களா உள்ள?
இல்லையே, இதான பிரச்சனை.
அதான் இந்திய மருத்துவ சங்கம் கொய்யும் கொய்யின்னு கத்துறாங்க. நீங்கள் 5 லட்சம் ஒரு வயோதிகர்களுக்கு கொடுத்தா ஒரு இதில் அதில் வந்து அவங்களுக்கு டெய்லினா டெய்லி ஆப்ரேஷன் படிப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒன்றோ ஒரு 2-3 வருஷத்துக்கு ஒன்று பண்ணுவாங்க. அந்த குறிப்பிட்ட அறுவை சிகிச்சை நம்ம வந்து ஒரு சமூக ஆலோசகர், நம்மளாம் சான்றோர் நினச்சிட்டு ஒருத்தர் கேட்குறாங்க. அவர் போகும்பொழுது ஒரு சின்ன மருத்துவமனைக்கு போகும்பொழுது அந்த சின்ன குட்டி மருத்துவமனையால் தான் அவங்க கொடுக்குற இப்போதைக்கு கொடுக்குற அந்த ரேட்டில் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஸோ இது இன்னும் கொஞ்சம் ட்வீக்கிங், கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஆலோசனை செஞ்சு ஏற்றுனா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே, that means இந்த ஆபரேஷன் காஸ்ட்டை அவங்க வச்சுக்கணும் ஸ்லாபை இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது.
கரெக்ட்.
சரி,
அப்பதான் ஒரு நல்ல கேர் வரும். பட் பல விஷயங்கள் போக போக நான் பேசுகிறேன்.
திரு முத்துராஜா சார் வணக்கம். ஒரு காப்பீடு போடணும்னாலே அதுக்கு ஒரு டேம் இன்ஸ்டால்மெண்ட் கட்டணும், ஒரு தனியார்ல நம்ம செய்யணும் அப்படின்னா. இந்த மருத்துவ காப்பீடு வந்த பிறகு ஏற்கனவே தமிழ்நாட்டிலேயே முதலமைச்சருடைய காப்பீடு திட்டங்கள்லாம் இருந்துச்சு. இப்ப மத்தியிலையும் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா அது துவங்கும் போதே ஒரு சாட்டிஸ்பேக்ஷனா இருந்துச்சு. ஒரு ஆதார் கார்டை கொடுத்தா போதும், நம்ம வீட்டுல இருந்தே அந்த திட்டத்திற்கான கார்டு நம்ம கைக்கு வந்துரும். அந்த அளவுக்கு ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு. அது எந்த அளவிற்கு கிரவுண்ட் லெவல்ல மக்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு? இதனுடைய பயன் எப்படி இருக்கும் சார்?
ரொம்ப அருமையான கருத்தை வலியுறுத்திருக்கீங்க, எல்லாருக்கும் நன்றி. இந்த சூழல் நமக்கு தெரியும் கட்டாயம். குறிப்பாக மூத்த குடிமக்களுக்கான இலவச காப்பீட்டு திட்டம், மருத்துவ காப்பீட்டு திட்டம், இதனுடைய பேஸ் அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு பொருளாதார மாணவனா நான் தெரிஞ்சுக்க வேண்டியது. உங்களுக்கு தெரியும், இந்தியா ஏஜிங் ரிப்போர்ட் 2023 ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்டிருக்கிறது. இந்தியா ஏஜிங் ரிப்போர்ட் 2023. அதுல மூன்று விஷயங்களை வலியுறுத்துகிறது. ஒன்று, உலகிலே இந்தியாவிலே வயதானவர்கள் மிக அதிகமான நண்பர்கள் இருப்பார்கள், மூத்த குடிமக்கள் மிக அதிகமாக இருப்பார்கள் என்கிறார். இரண்டு, இந்த மூத்த குடிமக்களுக்கு தேவையான மூன்று விஷயங்கள் கவனிக்கப்பட வேண்டும். ஒன்று மருத்துவம், இரண்டாவது அவர்களுக்கான நிதி ஆதாரம், மூன்று அவங்களுக்கான கேப்பபிலிட்டி. மருத்துவர் அருமையாக சொன்னார், மூத்த குடிமக்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனைனால் அந்த பிரச்சனை பூதாகரமாக மாறும், ஏன்னா அவங்களுக்கு இந்த ஏஜிங் ஃபேக்டர். இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் இங்கே பதிவு செய்யணும். நான் இந்தியன் சொசைட்டி ஆஃப் ஜெரண்டாலஜின்னு சொல்றேன், அதாவது இந்தியன் சொசைட்டி ஆஃப் ஏஜிங் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கிறது. அவங்களுடைய ஆய்வறிக்கைகள்லாம் பார்க்கின்ற பொழுது இன்னும் 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகளிலே இந்தியாவிலே ஏஜ்டு பீப்புள் மிக அதிகமாக இருப்பார்கள் என்று சொல்கிறார்கள். அந்த அடிப்படையில பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த பெரிய முயற்சி வரவேற்கத்தக்கது. சரியான நேரத்திலே, சரியான பதத்திலே, சரியான நோக்கிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை கட்டாயம் வரவேற்க வேண்டும். நான் பேசுறது கேட்குன்னு நான் நினைக்கிறேன். கேக்குதா சார்?
நல்லா கேட்கு.
எஸ்.
ஸோ இந்த அடிப்படை இந்த மூன்று முக்கிய விஷயங்கள், அதாவது ஒன்று ஏஜிங் இந்தியான்னு பார்க்குறப்ப இன்னும் 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள்ல நமக்கு ஒரு சிக்கல் இருக்கிறது, வயதானவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். இரண்டு, யுனைடெட் நேஷன்ஸ் சொல்லக்கூடிய பரிந்துரைகள்ல இந்தியாவிலே வயதானவர்களை மருத்துவம், நிதி ஆதாரம் மற்றும் அவங்களுடைய வாழ்க்கை முறையில் மாற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இந்த அடிப்படைகளில் தான் இந்த கொள்கையை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக மருத்துவர் சொன்னது போல ஏற்கனவே மருத்துவ காப்பீடு திட்டம் இருக்கிறது. மூத்த குடிமக்களுக்கு ஏன் சிறப்பு திட்டம் வர வேண்டும் என்றால் உங்களுக்கு தெரியும், எண்ணிக்கை அளவு அதிகம். இந்தியாவிலே மூத்த குடிமக்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. நமக்கெல்லாம் தெரியும், ஆவரேஜ் ஏஜிங் ஆஃப் பீப்புள் அப்படின்னு பார்க்குறப்ப வந்து அதிகரித்து கொண்டே வருகிறது. ஒரு காலத்துல ரிட்டையர்மெண்ட் ஏஜ்ன்றது 50, 55, 58 என்றெல்லாம் வைத்து கொண்டிருக்கிறது. ஸோ இன்றைக்கு இருக்க சூழலில் வயதானவர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கிறது, அவர்களுக்கான நன்மைகள் பெருக வேண்டியிருக்கிறது, அவர்களுக்கான மருத்துவ செலவு அதிகரிக்க வேண்டியிருக்கிறது. அதே நேரத்தில் வயதானவர்கள் இருக்கக்கூடிய குடும்பங்கள், கிராமப்புறங்கள், வயதான பெண்கள், இவர்களுக்கான வசதிகள், மருத்துவ வசதிகள் என்பது எதிர்பார்த்த அளவில் இல்லை என்பதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். அந்த கான்டெக்ட்ல இந்த மூத்த குடிமக்களுக்கான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை நான் வரவேற்கிறேன். ஆனால் மருத்துவர் சொன்னது போல இந்த 5 லட்சம் ரூபாய் என்பது இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட நாளடைவிலே இதனுடைய அளவு அதிகரிக்கப்படும். இரண்டு விதத்திலே அதிகரிக்கப்படும் என்று நினைக்கிறேன். ஒன்று, அளவு அதிகரிக்கப்படும். இன்னொன்று, தேவை அறிந்து எல்லோருக்கும் இது தேவையா என்றால் இல்லை. என்னென்ன பிரச்சனைகள் சார்ந்திருக்கிறது, மூத்த குடிமக்கள் எப்படிப்பட்ட மூத்த குடிமக்களுக்கு தேவை இருக்கிறது, அதை அவர்களுக்கு தனி அரசு மூலமாக குறிப்பாக மக்களுக்கு நேரடியாக எப்படி கொண்டு செலுத்துவது, இதையெல்லாம் இந்த திட்டத்திலே மாற்றம் செய்து கொண்டு வருவார்கள் என்று நினைக்கிறேன். இது ஒரு மிக வரவேற்கக்கூடிய திட்டம்.
முத்துராஜா சார், முதல் முதல்ல இந்த மருத்துவ காப்பீடு திட்டம் தமிழ்நாட்டில எல்லாம் கொண்டு வருகிற போது அந்த மருத்துவ காப்பீடு திட்டத்திற்கான அந்த அட்டை பெறுவதற்கே நம்ம சரியாக அந்த துறையில முயற்சி செய்து அந்த அட்டையை வைத்திருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த மருத்துவத்துல அந்த ரிலாக்ஸேஷன் இன்சூரன்ஸ் பெற முடியும்.
ஆமா,
ஆனா இப்போது பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா அது துவங்கப்பட்ட பிறகு நமக்கு நோய் வந்த பிறகு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண பிறகு கூட நம்ம இந்த இன்சூரன்ஸ் கார்டை பெற்றுக்கொள்ளலாமா? அதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு மக்களிடம்?
நீங்க சரியான கேள்வியை கேட்டிருக்கீங்க. ஏன்னா ஏற்கனவே இருக்க திட்டங்கள்ல சில இடர்பாடுகள் இருக்கிறது. உதாரணத்திற்கு அவங்க ஒரு மருத்துவ காப்பீட்டு திட்டம் இருக்கலாம், ஆனா அதனுடைய பலன் பற்றி தெரியாதவர்கள் நிறைய இருந்தாங்க. சில நேரங்களிலே அந்த குறிப்பிட்ட மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை எப்படி பயன்படுத்துவது என்பது தெரியாது இருந்தாங்க. இந்த சூழல்ல குறிப்பாக வயதானவர்களுக்கு, மூத்த குடிமக்களுக்கு இந்த நன்மைகள் சரிவர சென்றடைய வேண்டும் என்று என்பதற்காகவே அறிவிக்கப்பட்ட திட்டம்.
நம்ம ஒரு பக்கம் அரசு மருத்துவ காப்பீட்டு திட்டங்கள் இருந்தாலும் கூட அதனுடைய பயன்பாட்டு அளவு, அதாவது people's point of view, public point of வியூல பாக்குறப்ப வந்து அந்த ஸ்வாட் அனாலிசிஸ் பார்த்தீங்கன்னா சக்சஸ் ரேட் கொஞ்சம் கம்மி தான். நம்ம ஒப்பீட்டு அடிப்படையில பார்க்கின்ற பொழுது பெரிய சக்சஸ், ஆனால் அப்சல்யூட் அடிப்படையில், ஒரு முழுமையான அடிப்படையில பார்க்கின்ற பொழுது எல்லோருக்குமான நன்மை போய் சேரவில்லை என்பதை அடிப்படையாக கொண்டுதான் இந்த மூத்த குடிமக்களுக்கான 70 வயதில் இலவச காப்பீட்டு மத்திய அரசு மெகா திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு என்று நினைக்கிறேன். இதுவும் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், கிராமப்புறம் சார்ந்தவர்கள், 70 வயதை தாண்டிய பெண்கள், 70 வயதை தாண்டிய மலை பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மக்கள், இவர்களுக்கு எப்படி இன்னும் நாம் சிறப்பாக கொண்டு செல்ல வேண்டும் என்பதை குறிப்பாக மருத்துவர்கள் மட்டுமின்றி சமூக செயல்பாட்டுகள் மூலமாகவும் mass media and social media மூலமாகவும் முயற்சி செய்யப்படும் நான் நினைக்கிறேன்.
நன்றி திரு ராஜ்குமார் சார். உங்கள்கிட்ட கொஞ்சம் நிறைய நேரம் எடுத்து இதை விரிக்க வேண்டியது இருக்கு. பொதுவாக நீங்க அதுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன இடர்பாடுகள், இன்சூரன்ஸ் வச்சிருக்கிறதுனால ஒரு டாக்டரா அதுக்கான பில்லிங் பண்ணும் போதெல்லாம் என்னென்ன ஒரு மருத்துவமனைகள்ல சிரமம் இருக்குன்னு சொன்னீங்க. பொதுவா அந்த கார்டு வைத்திருக்கக்கூடியவர்கள் தங்களுக்கு அதை சிலவங்க அதை எடுத்திருக்க மாட்டாங்க. ஹாஸ்பிட்டலை சூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு டிஃபிகல்டிஸ் இருக்கும், ஒரு பதட்டம் இருக்கும் நோய் வந்த பிறகு.
கரெக்ட்
அந்த நேரத்துல அந்த கார்டு இல்லாம எவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறாங்க, அதுக்கு பிறகு எளிதில் இதெல்லாம் எப்படி கிடைச்சது, அப்படி நிறைய உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத கேட்கிறேன்.
கரெக்ட். ஸோ இந்த தொழில்நுட்பத்தை வந்து நல்லா பயன்படுத்தியிருக்காங்க இந்த அரசு. அதாவது இந்த கருத்து, முத்துராஜன் சார் சொன்ன போல கருத்து 6 கோடி மூத்தவர்களுக்கு வயோதிகர்களுக்கு கிடைக்குது, 4.5 கோடி குடும்பங்கள்ல. அதுல நீங்க சொன்ன போல பலருக்கு வந்து ஒரு இடர்பாடு வந்துட்டு அப்புறம் தான் அவங்க போவாங்க, ஒரு வியாதி வந்துட்டு அப்புறம். அது வந்து தொழில்நுட்பம், எலக்ட்ரானிக் டெக்னாலஜி மூலமாக வெறும் ஒரு ஆதார் கார்டோ அல்லது ரேஷன் கார்டோ இருந்தாலே, அல்லது ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போனால் கூட கிராமங்களில் இருக்கவங்க ஏறக்குறைய 15 அல்லது 20 நிமிடங்கள்ல, நான் ரொம்ப முக்கியமான நல்லதும் கெட்டதும் சொல்ல போறேன், 15 நிமிஷத்துல கிடைச்சிருது கார்டு. ஆனா இப்ப நான் வரத்துக்கு முன்னால, இந்த ப்ரோக்ராமுக்கு வரதுக்கு முன்னால எங்க ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை தவிர இன்னும் 6-7 மருத்துவமனைகள்கிட்ட பேசினேன். 8 மருத்துவமனைகள்லையும் இது வந்து எங்களால வந்து இயங்க முடியல. ஏனென்றால் இது வந்து ஹெல்த் கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. இந்த ஆயுஷ்மான் பாரத் ஸ்கீம் திட்டம் எப்படி இருக்குன்னா, இப்போ 5 லட்சத்துல 1 லட்சம் மாநில அரசுல இருந்தும், 4 லட்சம் இந்த வயோதிகர்களை விட்டுருங்க, நான் ஜென்ரல் சொல்றேன், 4 லட்சம் மத்திய அரசுல இருந்து வரணும். அது எப்படி இந்த ஸ்கீமை வந்து கட்டமைப்பு எப்படின்னா, ஒருத்தர் வந்தா உடனே இந்த local head office, nodal office, இங்கே கிளை ஆஃபீஸ்க்கு சொல்லி இங்கே வந்து அலுவலகம் வந்து மாநில திட்டத்திலிருந்து முதல்வர் திட்டத்தை நாங்கள் 1 லட்சம் கொடுக்குறோம், 1 லட்சம் ரிலீஸ் பண்ணால் அதுக்கு 4 மடங்கு மத்தியத்திலிருந்து வரும். இப்போ மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் அப்படிப்பட்ட பெரிய ஒரு ஈர்ப்போ காதலும் இல்லாததுனால இந்த 1 லட்சம் ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, அதனால அவங்க 4 லட்சம் ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒரு பக்கம் பேஷன்ஸ் அவதிப்படுறாங்க.
So first State government release பண்ண பிறகு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணும்.
அதுதான் அந்த கன்கரண்ட் லிஸ்டோட பிரின்சிபல் அப்படித்தானே. எப்பவுமே கன்கரண்ட் லிஸ்டோட பிரின்சிபல் அம்பேத்கர் ஐயா அரசியல் அமைப்பு எப்படி வச்சிருக்காருன்னா, இந்த மாநில அரசு ரிலீஸ் பண்ண அதுக்கு 4 மடங்கோ 3 மடங்கோ ஒவ்வொரு திட்டத்துக்கு ஏற்ற போல அதுல இந்த ஆதாரத்தை அங்க கொடுத்தோடனே அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. பட் இங்கேயும் அங்கேயும் உரையாடல் சரியா இல்லாதனால யார் கஷ்டப்படுறாங்க? மக்கள். மருத்துவமனைகள் என்ன வந்துட்டோம் வந்து அவங்க கேட்கறாங்க. மருத்துவமனைகள் எங்களுக்கு என்ன தெரியுது, நாங்க வந்து கிளியரன்ஸ் வாங்காம பண்ண முடியாது. ஸோ எதுக்காக நான் சொன்னா, தயவு செய்து சம்பந்தப்பட்ட கிளை அலுவலகங்கள்ல இருந்து தமிழ்நாட்டிலும் தயவு செய்து மாநில அரசு மத்திய அரசு உங்க சண்டை மற்ற விஷயத்துல வச்சுக்கோங்க. மக்களுடைய சுகாதாரத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் உடல் பிரச்சனைகளுக்கும் தயவு செய்து இந்த திட்டத்தை திருப்பியும் திறந்து மாநிலத்துக்கும் மத்தியத்துக்கும் வச்சிருங்க. இதுவே
அப்படி இவங்க இதை செயல்படுத்தல, உடனடியாக அதை அப்ரூவ் பண்ணல அப்படின்னா இந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் மற்ற மாநிலங்களில் உள்ளவங்க சரியா பயன்படுத்திக் கொள்வாங்க.
அவங்க பயங்கரமா பண்றாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா புள்ளி விவரங்கள் கொடுக்குறேன் பாருங்க. இந்த ஸ்கீம் நல்ல ஸ்கீமா, சூப்பரான ஸ்கீம். எப்படி 3.7 கோடி ஹாஸ்பிட்டல் அட்மிஷன்ஸ், இது உலக ரெக்கார்டு. 37 மில்லியன் 3.7 கோடி ஹாஸ்பிட்டல் அட்மிஷன்ஸ் இந்த ஸ்கீம் வழியா வந்திருக்கு. இது வரைக்கும் 1 ரூபாயில 2 ரூபாயில 45,000 கோடி கடந்த 2018ல இருந்து 2024 வரைக்கும் இது வரைக்கும் செலவழிக்கப்பட்டிருக்கு. ஸோ மத்திய அரசுடைய கோட்பாடு அடிப்படை அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை, ரொம்ப நல்லா பண்றாங்க. ஆனா தமிழ்நாடு போன்ற ஒரு சின்ன பிரச்சனைகள், மாநில மத்திய பிரச்சனை இருக்கும்பொழுது அது அடிபடுறது நாம தான். பின்ன என்ன பண்ணுவாங்க, ஒரே இடத்துல தான் ஓகே பண்றாங்க. அதாவது அரசு மருத்துவமனைகள்ல 1 லட்சம் கொடுத்தா மத்தியில இருந்து 4 வருது. ஸோ பேஷண்ட்ஸுக்கு வேற வழி இல்லைன்னா அப்பா நீ அரசு மருத்துவமனைக்கு போ, அங்கே இந்த கார்டு கொடுக்கலாம். இது வரைக்கும் எப்படியும் அரசு மருத்துவமனையில வந்து இலவசமா பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த திட்டம் வந்துட்டு அப்புறம் மாநிலமும் சரி மத்திய அரசும் சரி இந்த அரசு மருத்துவமனைகளுக்கு காசு கொடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து அரசு மருத்துவமனைக்கு பூஜ்ஜியம் வாங்கிட்டு இருந்த அரசு மருத்துவமனைக்கு 9,000 நீங்க கொடுத்தீங்கன்னா ஒரு யூட்ரஸ் ஆபரேஷனுக்கு பெரிய அட்வான்டேஜ்.
ஓகே, ஒரு இன்கம் ஜெனரேட்டிங் சோர்ஸ் மாதிரி ஆகும்.
ஆனா அதை வச்சு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் லைப்ரரி பண்றாங்க, புது கருவி வாங்குறாங்க, அது நல்ல விஷயம். ஆனா அது வந்து ஒரு தனியார் மருத்துவமனைக்கு செட் ஆக மாட்டேங்குது. பிளஸ் இப்போதைக்கு இந்த இயக்கத்துல வந்து பிரச்சனை இருக்கு. பிரச்சனை இருந்தா நம்ம வெளியில வந்து சொல்லணுங்க. ஏன்னா it's not about BJP or DMK or central government or state government. எனக்கு நான் ஒரு மருத்துவன், என் முன்னால வந்து நெஞ்சு பிடிச்சிட்டு வரான் ஒரு வயசான ஆளு, அவன் தான் முக்கியம், அந்த குடும்பம் முக்கியம். தயவு செய்து எல்லாருக்கும் ஒரு அப்பீல் மாதிரி தயவு செய்து எல்லாரும் மக்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. திட்டம் நல்ல அருமையான திட்டம், ஒழுங்கா செயல்படணும்.
வண்டர்ஃபுல், நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க ராஜ்குமார் சார். நான் அடுத்த சுற்று உங்களை வச்சு நிறைவு செய்யறேன். அதுக்கு முன்னாடி திரு முத்துராஜா சார் சில விஷயங்களை குறிப்பா சொன்னாங்க, த டிஃபிகல்டிஸ் அப்படின்னு சொல்லி. பொதுவாக உங்களுக்கு தெரியும், ஒரு கார்டு வைத்துக் கொண்டவர்கள் தங்களுக்கு மருத்துவம் பார்க்க வேண்டும் அப்படின்னா எவ்வளவு சிரமங்கள், எல்லாருக்கும் இன்சூரன்ஸ் கிளைம்ல இவ்வளவு சிரமங்கள் இருக்குன்னு மருத்துவர் சொல்லும் போதுதான் தெரியுது. இன்னும் உங்களுக்கு இது சம்பந்தமா தெரிந்த அந்த பார்வைகள், அந்த கார்டு வச்சிருக்கவங்க என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சாங்க சார்?
ரொம்ப மருத்துவருக்கு நான்
கடைசி நேர பிரச்சனைகள், இக்கட்டான நேர பிரச்சனைகள்.
உண்மை மருத்துவருக்கு நான் முதல்ல நன்றி சொல்லணும். ஏன்னா பொதுமக்கள் பார்வையில் அதை சொல்லியிருக்கிறாங்க. மருத்துவ காப்பீட்டு திட்டம் அட்டை இருந்தாலே பாதி நோய் குணமாயிடும். உங்களுக்கு தெரியும், ஒரு இன்சூரன்ஸ் கார்டு இருக்கிறனால இல்ல நம்ம பாதுகாப்பா இருக்கிறோம்.
அது பிரைவேட் இன்சூரன்ஸா கவர்மெண்ட் இன்சூரன்ஸாங்கிறதான் கேள்வி.
அது அடுத்த ஸ்டேஜ். முதல்ல கார்டு இருந்தாலே அது வந்து மனதளவுல இல்ல நம்ம சேஃப்டியா இருக்கோம்னு நினைச்சுக்கிறாங்க. அதுக்கே பெரிய இது. இரண்டாவது, இந்த கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய எஜுகேஷனோ ஹெல்த்தோ இதுல ரொம்ப முக்கியம். டாக்டர் வந்து ரொம்ப நாசுக்கா ஓப்பனா சொல்லிட்டாங்க. ஒரு பொருளாதார மாணவனா நான் அதை ரொம்ப முக்கியமா வலியுறுத்தி சொல்லணும். ஏன்னா இந்தியா, கனடா மாதிரி நாடுகள் வந்து ஃபெடரல் சிஸ்டத்துல இருக்கும். மத்திய மாநில உள்ளாட்சி அரசாங்கம் உள்ள ஒரு இந்தியா. அந்த கான்டெக்ட்ல கட்டாயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, மறுபடியும் ராஜ்குமார் சார் மூலமாவே நானும் வலியுறுத்த விரும்புவது, மத்திய மாநில அரசுகள் தயவு செய்து இந்த ஹெல்த் அடிப்படையில கல்வி அடிப்படையில் இருக்கக்கூடிய விஷயங்களை மக்களின் நலத்துல மக்களின் கல்வியில் விளையாடாமல் அதை ஈஸினஸ் நம்ம எப்படி தொழில் கொள்கை கொடுக்குறோமோ அதே போல கல்விக்கும் மருத்துவத்துக்கும் கொண்டு வர வேண்டும். பணம் மட்டும் நான் சொல்லலை, ஒரு கொள்கை இருக்கலாம். இப்ப அழகா ரெண்டு விஷயத்த ராஜ்குமார் சார் சொன்னாங்க. ஒண்ணு, அரசாங்க மருத்துவமனைகள்ல அதனுடைய தரத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு வசதி வாய்ப்பு கிடைக்கிறது இந்த திட்டத்தின் மூலமாக. இரண்டு, தனியார் துறைகள் என்னதான் அவங்க ஒரு பெரிய சர்வீஸ் போர்ட்டில் இருந்தாலும் குறைந்தபட்ச லாபம் இருக்க வேண்டும். We call it normal profit சொல்லுவோம். மொனாப்பொலி ப்ராஃபிட் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு நார்மல் ப்ராஃபிட் போட்ட முதலீடாவது வரணும். அந்த அடிப்படையில பார்க்கின்ற பொழுது கட்டாயம் தனியார் துறைகள் இதை முன் வந்து இந்த காப்பீட்டு திட்டத்தை பின்பற்றப்பட வேண்டும் என்றால் அவர்களுக்கான பிரச்சனைகள், அவர்களுக்கான அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்கப்பட வேண்டும். ஏதோ மாநில தமிழ்நாடு அல்லது இந்தியா அல்லது பீகார் அப்படின்னு இல்லை, ஃபெடரல் சிஸ்டம் எப்படி ஒரு GST council இருக்கோ அது மாதிரி ஒரு மருத்துவ கவுன்சில்ல மத்திய மாநில அரசுகள், உள்ளாட்சி அரசாங்கங்கள் ஒன்று சேர்ந்து அதற்கான தீர்வுகளை கொண்டு வர வேண்டும். ஏன்னா நம்ம நோக்கமே எல்லோரும் நல்லா இருக்கணுன்றதான். குறிப்பா வந்து உங்களுக்கு தெரியும், SDG தான் மறுபடியும் நான் இங்க சொல்றேன். சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்ல முக்கியமான விஷயம் இந்த மூத்த குடிமக்களுக்கான மருத்துவம் அது சரியா இல்லைன்றதுக்கான அந்த முயற்சியெல்லாம் எடுத்துட்டு இருக்கோம். அந்த கான்டெக்ட்ல பாக்குறப்ப ரெண்டு விஷயம் பாசிட்டிவா நான் பாக்குறேன். ஒண்ணு, அரசாங்க மருத்துவமனைகள் ஒரு சென்னை, மதுரை, திருச்சி.
இல்ல, நான் அதுக்கு இடையில ஒரு கேள்வி சாதாரணமா கேட்டேன். தனியார் மருத்துவ காப்பீடு கார்டு வைத்திருக்கிறவர்களுக்கும் அரசு மருத்துவ காப்பீடு வைத்திருக்கிறவர்களுக்கும் அந்த ஃபைனல் டைம் கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல எது அதிகப்படியான ஈஸியா கிடைக்குது அப்படிங்கிறது.
காம்படிஷன் இருக்கு. நீங்க வந்து ஒரு மெட்ரோ சிட்டில போய் பார்த்தீங்க அப்படின்னா பிரைவேட் ஹாஸ்பிட்டலுடைய பிரைவேட் இன்சூரன்ஸ் கார்டு வந்து ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். ஆனா அந்த பிரைவேட் இன்சூரன்ஸ் கார்டு வந்து எல்லா இடத்துலையும் ரொம்ப பரிச்சயமா இருக்கா, அழகாக செயல்படுதான்னு கேள்வி இருக்கு.
இல்ல கிளைம் எதுக்கு, கிளைம் எதுல ஈஸியா கிடைக்குது, குயிக்கா கிடைக்குது?
கிளைம் வந்து கட்டாயம் தனியார் தான். ஏன்னா உங்களுக்கு வந்து மினிமம் ப்ராஃபிட் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. உங்களுக்கு தெரியும், எப்பவுமே வந்து ஒரு தனியார் துறையில குறைந்தபட்ச லாபம் இருக்கின்ற பொழுதுதான் அது இருக்கும். அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஏன்னா காம்படிஷன் இருக்கு. நீங்க அரசாங்க முதலீட்டு திட்டத்துல, அரசாங்க மத்திய அரசோ மாநில அரசோ இலவச காப்பீட்டு திட்டத்துல வந்து லாபம் கிடையாது, நலம் நோக்கம் இருக்கு.
சரி
அதனால எப்பவுமே இந்த வேகம் ப்ராஃபிட்டுக்கும் வெல்ஃபேருக்கும் போட்டி பாத்தீங்கன்னா ப்ராஃபிட் வின் பண்ணும். அதே சமயத்துல ப்ராஃபிட் ரொம்ப அதிகம் இல்லாமல் பார்த்துக் கொள்வதற்காக இந்த திட்டங்களை கொண்டு வருகிறது அரசாங்கம், மத்திய மாநில அரசாங்கம். அதே சமயத்துல தனியார் மருத்துவமனைகள், இந்த தனியார் மருத்துவ காப்பீட்டு திட்டங்களும் அரசாங்கத்தினுடைய காப்பீட்டு திட்டங்களும் அவங்களுக்குள்ள அந்த வேறுபாட்டை கலை வாயிலாக நம் கொள்கைகளை உருவாக்க வேண்டும்.
சரி
அப்பதான் இந்த நம்ம நோக்கத்தை நிறைவேற்ற முடியும்.
சரி. திரு ராஜ்குமார் சார் சொன்னாங்க, தனியார் மருத்துவ காப்பீடு திட்டம் இந்த கிளைம் கிடைக்கிறதுல இருந்து அதுக்கு அந்த ஃபார்முலாஸ்லாம் கொஞ்சம் ஈஸியா இருக்கும்னு. உண்மையாவே அப்படிதானா? அரசாங்கத்துக்கு அதுக்குள்ள டிஃபரன்ஸ் எப்படி சார்?
அவர் கரெக்டாக தான் முத்துராஜன் சார் கரெக்டாக சொன்னார். நாங்கள் முதல்ல பேசிக்கல, கரெக்டாக தான் சொன்னார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாநிலங்களில் Jharkhand, Chhattisgarh, I went through அந்த வரலாறு படிச்சிருந்தேன். நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துருந்துச்சு, இது மாதிரி பல மாதங்கள் எடுத்துக்கிறாங்க. இப்போ என்ன ஆச்சு, இதுக்காக மூணாவது நபர் நிறுவனம் தேர்ட் பார்ட்டி இன்சூர் கொண்டு வந்தாங்க இன்சூரன்ஸ். கடைசியில இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துல ரொம்ப ப்ராஃபிட், அவர் சார் சொன்னாரே மொனோபொலி ப்ராஃபிட், மொனோபொலி ப்ராஃபிட் வர்றது இந்த தேர்ட் பார்ட்டி நிபுணர்கள். ஏன்னா காசு வந்து கவர்மெண்ட்ல இருந்து வருது, வியாதி வந்து பேயருக்கு, இந்த பேயருக்கு இருக்கு, இந்த பேய்க்கு இருக்கு, பாவம் பேஷண்ட்டுக்கு இருக்கு. பேய்ங்கிறது அந்த அந்த சர்வீஸ் அவங்களுக்காக பண்ண அந்த ஆப்ரேஷனை பண்ண அந்த நபர்கள் அங்கிருந்து போறதுக்கு அவ்வளோ நேரம் ஆகுது. ஆனா இந்த தேர்ட் பார்ட்டி ஒரு முக்கியமான உண்மை உங்ககிட்ட சொல்றேன், கோடிக்கணக்கான காசு இந்த மூணாவது நபர் நிறுவனங்களுக்குள்ள இருந்து அவங்க அதுக்கப்புறம் டிஸ்பர்ஸ் பண்றாங்க. அவங்க டிஸ்பர்ஸ் பண்றதுக்குள்ள 1000 கோடி, 300 கோடி, 200 கோடி அவங்க வந்து வங்கிகள்ல வச்சு அதோடைய வட்டியே அந்த ஒரு வாரத்துக்கோ 2 வாரத்துக்கோ 6 வாரத்துக்கோ அவங்க எவ்வளவு இழுக்க முடியுமோ இழுத்துட்டு அவங்க கொடுக்கும்போது மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகள் ஒரு பெரிய இடையூறு ஆகுது, நெருக்கடி ஆகுது. ஏன்னா அவங்களுடைய எம்ப்ளாயிஸ் இருக்காங்க, அப்ப நீ இன்னும் 6 வாரம் வெயிட் பண்ண அப்புறம் உனக்கு சேலரி கொடுக்க முடியுமா? அவனுக்கு கரெக்டாக கொடுக்கணும் சம்பளத்தை. இது வந்து டிஸ்ட்ரிபியூஷன் டாப் டவுன் எக்கனாமிக்ஸ் நம்ம பார்க்கணும். மேலேருந்து வந்து அந்த ட்ரிக்கிள் டவுன் எஃபெக்ட்பாங்க. கடைசியா இருக்கிற ஒரு வாட்ச்மேன், டிரைவர், வீட்டில் இருக்கிற பையன் ஸ்கூலுக்கு போகும்போது அவனுக்கு வந்து ஸ்கூலுக்கு பை வாங்கணும், டிஃபன் வாங்கணும், புக்கு வாங்கணும்.
அதுக்கு காசு வேணும். அது தனியார் மருத்துவமனையோட வாட்ச்மேனுக்கும் டிரைவருக்கும் கொடுக்கணும். தயவுசெய்து மக்கள் எல்லாரும் எக்கனாமிக்ஸ் ஒரு சமுதாயம்னு பார்க்கணும். So when there is a delay, trickle down எஃபெக்ட்னு வருது. வேறஸ் அது கவர்மெண்ட் அரசு மருத்துவமனைக்கு தரம் உயர்த்துறதுக்கு இன்னும் கொஞ்சம் நூல்கள் வாங்குறதுக்கு, கருவி வாங்குறதுக்கு தான் ஒரு 5-6 வாரம் 3-4 மாதம் ஆனால் கூட பரவாயில்லை.
பயனுள்ள தனியார் மருத்துவமனைக்கு as soon as possible அது கிரெடிட் வந்தாகும்.
இந்திய மருத்துவ சங்கம் என்ன சொல்றாங்க, இந்த தேர்ட் பார்ட்டியே வேணாம், கவர்மெண்ட்டே எடுத்து டக்குன்னு அங்கிருந்து கொடுக்கட்டும். இமெயில் அனுப்புகிறோம், டக்கு நீங்கள் அனுப்புகிறோம், ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து இந்த திட்டத்தை நான் தப்பே சொல்லலை, நிறைவா நான் சொல்றேன்.
The initiative is very good.
ரொம்ப Beautiful பண்ணது உலகத்திலே பெஸ்ட் திட்டம் ஆயுஷ்மான் பாரத் தான். இது மாதிரி வந்ததே இல்லை, வரும் வர முடியாது. ஆனா இதுல சின்ன சின்ன இந்த சிக்கல்களை, இந்த நெருக்கடிகளை,
அதை ஒரு மருத்துவரா நீங்க எடுத்து சொல்றீங்க என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு. இனி இதனுடைய பயன்பாட்டாளர்கள் இதுல எப்படி கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது, அவங்க வீட்லயே அதை யூஸ் பண்ணாம இருந்திருப்பாங்க, புதுசா எடுக்காம இருந்திருக்கலாம்.
ஆமா,
இன்னொன்னு நமக்கெல்லாம் இது கிடைக்குமா அப்படின்னு இருந்திருக்கலாம். இப்ப அனைவருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஸ்கீம்ஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்கள்.
pm.gov.in இருக்கு. எல்லாரும் தயவு செய்து வீட்டில் எல்லாருக்கும் கணினி இருக்கு, மொபைல் ஃபோன் இருக்கு. மொபைல் ஃபோனில் நீங்க அடுத்த சினிமா எப்போ வருது, அஜித் விஜய் சினிமா எப்போ வருதுன்னு பார்க்கறதுக்கு பதிலாக தயவு செய்து வயோதிகர்கள் எவ்வளோ பேர் இருக்கும், ஆள் இருக்கீங்க, 4.5 கோடி வீட்டில் 6 கோடி வயோதிகர்கள். தயவு செய்து தமிழ்நாட்டில் இருக்கிற வயோதிகர்கள் உங்கள் வீட்டில் கேட்டு பிஎம் கவர்மெண்ட் ஸ்கீமே இருக்கு, ஆயுஷ்மான் gov.in போய் PMJன்னு போட்டால் அந்த திட்டத்துக்கு போய் அந்த உங்கள் ஆதார் கார்டை நீங்கள் அப்படியே டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே வந்துடும். ஸோ இது எல்லாமே நான் சொன்னேன்ல 10-15 நிமிஷம் தான் ஆகும். ஒன்று, அல்லது பக்கத்தில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போய் பண்ணலாம். மூணாவது, பக்கத்தில் இருக்கிற any other health centre, government health சென்டருக்கு போனாலும் பண்ணுவாங்க. என்ன பிரச்சனைனா தயவு செய்து எல்லா வயோதிகர்களும் உங்க வீட்டில் இருக்கிற ஆட்களை ஒரு தட்டு தட்டுங்க, போதும் டிவி பார்த்தது போயா. இவங்க பக்கத்தில் இருக்கிற மருத்துவமனைகள்ல எந்த மருத்துவமனை இந்த சீட்டை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு பார்த்துக்குங்க. இன்னைக்கு இரவே நாளைக்கு இரவே நீங்க பாத்ரூம் போகும்போது தடுத்து விழுந்து உங்க ஹிப்பு இடுப்பு உடையலாம். அப்படி உடைஞ்சதுன்னா நீங்க ரெடியா இருக்கணும். ஸ்டேட் ஆஃப் ப்ரிப்பேர்ட்னஸ் முக்கியம். நீங்க பாத்தீங்கன்னா 10 மருத்துவமனைகள்ல ஒன்னோ ரெண்டோ தான் ஒத்துப்பாங்க, அவங்க கூட ஒத்துக்காம இருக்கலாம், பரவாயில்லை. பக்கத்துல இருக்க அரசு மருத்துவமனை அதுக்கு போகலாம். வெகு சீக்கிரத்துல பல மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகள் எடுக்க எடுக்க எல்லா வயோதிகர்களுக்கும் ஒரு நல்ல எதிர்காலம்.
சோ ரொம்ப கவனமா இருக்கணும். அரசு எந்த அளவுக்கு இனிஷியேட்டிவ் எடுக்கிறதோ அந்த அளவுக்கு மக்கள் அதை எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற பார்வையும் மக்களிடம் இருக்கணும், சமூகத்தினரிடமும் இருக்கணும் அப்படிங்கிற பதிவை செஞ்சிருக்கிறாங்க. 70 வயதில் இலவச காப்பீடு மத்திய அரசின் மெகா திட்டம். ஈசாந்த விவாதத்துல 2 கருத்துரையாளர்கள் பங்கேற்றார்கள். மருத்துவர் திரு ராஜ்குமார், பொருளாதார பேராசிரியர் முத்துராஜா. இருவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.
நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி, thank you sir.
நன்றி.